லட்சுமி கணபதி செழிப்பு மற்றும் மகிமை. இந்த வடிவத்தில் லட்சுமி தேவியுடன் தொடர்புடைய கணபதி செல்வம், மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்குகிறார். இந்த வடிவத்தை வழிபடுவது வணிகம் மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மகா கணபதி உச்ச சக்தியின் சின்னம். மகா கணபதியின் வடிவம் முழு பிரபஞ்சத்தின் சக்தி மையமாகும். இது விநாயகரின் உயர்ந்த மற்றும் எங்கும் நிறைந்த வடிவம். நடன கணபதி மகிழ்ச்சி மற்றும் தாளம். நடனமாடும் கணபதி வாழ்க்கையில் கொண்டாட்டம் மற்றும் மகிழ்ச்சியின் செய்தியை அளிக்கிறது. இந்த வடிவம் சாதனா மற்றும் பேரின்பம் இரண்டும் ஒன்றாக சாத்தியம் என்று கூறுகிறது. யோக கணபதி சுய உணர்தல். யோகாசன நிலையில் அமர்ந்திருக்கும் கணபதி சுய சிந்தனை மற்றும் தியானத்தின் சின்னமாகும். இந்த வடிவம் சாதகர்களை சுய உணர்தலை நோக்கி அழைத்துச் செல்கிறது. சிங்க கணபதி அச்சமின்மையின் செய்தி. சிங்க முகம் கொண்ட கணபதி பயத்தை நீக்குகிறார். வாழ்க்கையில் தைரியத்தையும் துணிச்சலையும் பராமரிக்க இந்த வடிவம் வணங்கப்படுகிறது. சங்கடகர கணபதி கடைசி பாதுகாவலர். 32 வடிவங்களிலும் ஒவ்வொரு துன்பத்தையும் துக்கத்தையும் முடிவுக்கு கொண்டுவரும் வடிவம் இதுதான். சங்கதர கணபதி கடினமான காலங்களில் அதிகம் நினைவுகூரப்படுகிறார். ஏகாஷர கணபதி ஓங்காரத்தின் வடிவம். இந்த வடிவம் ஓங்கார ஒலியை குறிக்கிறது. இதிலிருந்து முழு பிரபஞ்சத்தின் சக்தியும் வெளிப்படுகிறது. வரத கணபதி வரங்களை அளிப்பவர். வரத கணபதி என்பவர் பக்தர்களை ஆசீர்வதித்து அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் வடிவமாகும். த்ரயக்ஷர கணபதி மூன்றெழுத்து வடிவம். இந்த வடிவம் அறிவு மற்றும் சக்தியின் மும்மூர்த்திகளை குறிக்கிறது. க்ஷிப்ரபிரசாத் கணபதி விரைவான பலன்களை தருபவர். இந்த வடிவம் உடனடியாக மகிழ்ச்சியடைந்து பக்தர்களுக்கு பலன்களை அளிக்கிறது. ஹரித்ரா கணபதி மஞ்சள் நிறம். ஹரித்ர கணபதி நல்ல அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் அருளுகிறார். ஏகதந்த கணபதி தியாகத்தின் சின்னம். ஒற்றை பல் கொண்ட கணபதி தியாகம் மற்றும் துறவின் செய்தியை கொடுக்கிறார். சிருஷ்டி கணபதி படைப்பாளர். சிருஷ்டி கணபதி என்பவர் பிரபஞ்சத்தை படைத்து பாதுகாத்தலின் வடிவமாகும். உத்தண்ட கணபதி கடுமையான வடிவம். இந்த வடிவம் எதிர்மறை மற்றும் எதிரிகளை அழிக்கிறது. ரின்மோச்சன கணபதி கடனில் இருந்து விடுதலை. ரின்மோச்சன கணபதி பக்தர்களை நிதி நெருக்கடி மற்றும் கடனில் இருந்து.